உனத்தியிலே பொட்ட வச்சோம் வராகி நிம்மதிய தாருமம்மா அம்மா. நெத்தியிலே பொட்ட வச்சோம் வராகி நிம்மதிய தாருமம்மாவோம். கூந்தலுக்கு பூச்சூட்டினோம் மழை தூறல் போல வரோம் தாருமம்மாவோம். கூந்தலுக்கு பூச்சூட்டினோம் மழை தூறல் போல வரோம் தாருமம்மாவோம். நெத்தியிலே பொட்ட வச்சோவராகி நிம்மதிய தாருமம்மா. இதழ் போன்ற காதுக்குத்தான் அழகான தோடு போட்டோம் வராகி. இதழ் போன்ற காதுக்குத்தான் அழகான தோடு போட்டோம். கிள்ளினியே எரிய வேணும் பொல்லாத எண்ணத்தை தான் இங்கே. கிள்ளினியே எரிய வேணும் பொல்லாத எண்ணத்தை தான் வராகி. நெத்தியிலே பொட்ட வச்சோம் நிம்மதிய தாருமம்மாவோ. வட்டமான வாய்க்குத்தான் செஞ்சாந்த பூசி வச்சோம் வராகி. வட்டமான வாய்க்குத்தான் செஞ்சாந்த பூசி வச்சோம். இங்கே கெட்டதெல்லாம் அழிய வேணும் நாங்கள் பட்ட துன்பம் மறைய வேணும். கெட்டதெல்லாம் அழிய வேணும் நாங்கள் பட்ட துன்பம் மறைய வேணும் வாராகி. உன் நெத்தியிலே பொட்ட வச்சோம் நிம்மதிய தாரும் அம்மா. ஓ மணிக்கழுத்தில் மாலையிட்டோம் வராகி அணி அணியா நன்மை சேர வேணும். ஓ மணிக்கழுத்தில் மாலையிட்டோம் வராகி அணி அணியா நன்மை சேர வேணும். மார்பினிலே மணி முத்தாரம் போட்டோமே நீ காக்க வேணும். மார்பினிலே மணி முத்தாரம் போட்டோமே நீ காக்க வேணும் வாராகி. உன் நெத்தியிலே பொட்ட வச்சோம் நிம்மதிய தாரும் அம்மா. உடுக்கை போன்ற ஒன்னிடுப்புக்குத்தான் ஒட்டியானோ செஞ்சு போட்டோம் வாராகி. உடுக்கை போன்ற ஒன்னிடுப்புக்குத்தான் ஒட்டியானோ செஞ்சு போட்டோம். கடைஞ்செடுத்த கால்களுக்கு தண்டை போட்டு அலங்கரிச்சோம். கடைஞ்செடுத்த கால்களுக்கு தண்டை போட்டு நாங்கள் அலங்கரிச்சோம். எங்களை கடை தேற்றி வைக்க வேணும் வாராகி.
உனக்கு கண்டாங்கி சேலை கட்டி கண்குளிர நாங்க பார்த்தோம் வாராகி. கண்டாங்கி சேலை கட்டி கண்குளிர நாங்க பார்த்தோம். வேண்டாத குணமெல்லாம் எங்களை தீண்டாம நீ பார்க்க வேணும். பாவிகள் வாழும் உலகத்திலே பாசக்காரி நீதான் காக்க வேணும். எங்க பாசக்காரி நீதான் காக்க வேணும். எங்க பொன்மகளே வாருமம்மா இங்கே, பொன்மகளே வாருமம்மா இங்கே, பொன்மகளே வாருமம்மா, பொன்மகளே வாருமம்மா, எங்க பொன்மகளே வாருமம்மா.